நடைபெறக்கூடிய இந்த போர் ஒத்திகையை கண்டு பழைய பென்ஷனை கண்டிப்பாக வழங்கியே தீர வேண்டும் என்பதற்கான போர் ஒத்திகை. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த போர் ஒத்திகையை கண்டு நீங்கள் மிரளவில்லை என்றால், நீங்கள் உங்கள் கொள்கையை விட்டுக் கொடுக்கவில்லை என்றால், பழைய பென்ஷனை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால், ஜாக்டோ ஜியோ கால வரையற்ற வேலை நிறுத்தம் என்ற போர்க்களத்தில் உங்களை சந்திக்கும். போர்க்களத்தில் என்ன ரிசல்ட்? வெற்றி அல்லது தோல்வி. ஐயா, போர்க்களத்தில் எங்களை சந்தித்து நாங்கள் வெற்றி அடைந்தால் உண்மையிலேயே நீங்கள் தோல்வியை சந்திப்பீர்கள் என்ற எச்சரிக்கை விடுறோம். நம்ம காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடக்கிறோம், ஒரு பத்து பதினஞ்சு நாள் நிக்கிறோம், அவர் கூப்பிட்டு பென்ஷன் கொடுக்குறான்னு வச்சுக்கிறோமே, அவர் பேரு டேமேஜ் ஆயிரும், ஆட்சியினுடைய பேரு டேமேஜ் ஆயிரும். எனவே எங்களை போர்க்களத்தில் சந்திக்காதீர்கள், சமாதான கொடியை ஏற்றுங்கள், பென்ஷனை கொடுங்க, எங்களுக்கு நல்லது உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் எங்களை போர்க்களத்தில் நீங்கள் சந்திப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய இமேஜ் டேமேஜ் ஆகும். போர்க்களத்தில் எங்களை தோற்கடிக்கிறீங்க, நாங்க தோத்து போயிடுறோம். பென்ஷனை கொடுக்கலன்னு வச்சுக்கிறோமே, நீங்க ஜெயிப்பீங்களா? ஜெயிக்க மாட்டீங்க. போர்க்களத்தில் நாங்கள் தோற்றால் நீங்கள் கண்டிப்பாக தோற்பீர்கள், தோற்கடிக்கப்படுவீர்கள். தோற்கடிப்போமா மாட்டோமா? அவர் பென்ஷன் தரல, ஓட்டு போடுவீங்களா? நீங்க போட மாட்டோம்னு சொல்லுங்க. போட மாட்டோம், போட மாட்டோம், போட மாட்டோம். பென்ஷனை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தரவில்லை என்றால் ஓட்டு போட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம். பேருக்கு வந்து போராட்டத்தில் நின்றுட்டு ஆமா இவங்க இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு சொல்றது வேலை இல்லை. டிக்ளேர் பண்ணுங்க, டிக்ளேர் பண்ணுங்க. ஏமுட்டு உரிமை, ஏமுட்டு கடமை, எனக்கான ஊதியம், எனக்கான பென்ஷன் தரணும்னு அவரை கேட்கணுமா வேணாமா? கேட்கணும். வெளிப்படையா அறிவிக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பென்ஷனை தர மறுப்பீர்களே ஆனால் உங்களை தோற்கடிப்போம். சொல்லுங்க. ஜேகே த்ரீனா அடுத்த வருஷம் இன்கிரிமெண்ட் கிடையாது. ஜேகே த்ரீ இன்கிரிமெண்ட் கிடையாது. சரண்டரே லேட்டாக்கி கொடுத்துட்டாரு, சரண்டர் தர மாட்டாரு. இவங்க சம்பளம் கூட கூட வாங்குறேன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டுருவாரு. இப்ப பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள வாத்தியார் வேலை பார்த்துட்டு இருக்காரா இல்லையா? வேலை பார்க்கிறாரா இல்லையா? அந்த தைரியத்தில் அவர் இருக்காரு. போர்க்களத்தில் நாம் சந்திப்போமே ஆனால் பள்ளிக்கூடத்துல யார் இருந்தாலும் சரி, அலுவலகத்துல யார் இருந்தாலும் சரி, சட்டையை பிடிச்சி தூக்கி வெளியே வீசுவான். அதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே போர்க்களத்தில் எங்களை சந்திக்க விரும்பாதீர்கள் என்ற எச்சரிக்கை கொடுக்கிறோம், எச்சரிக்கை கொடுக்கிறோம், எச்சரிக்கை கொடுக்கிறோம். எனவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பென்ஷன் கொடுப்பதுதான் சமாதான கொடி. அந்த சமாதான கொடியை ஏற்றுங்கள் என அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கிறோம். இப்ப எஸ்ஐஆர்னு ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி எல்லாரும் நல்லா தெரிஞ்சுங்க. அவசர கதியில ஓடுதுங்க. அதிரசம் சுடுறது கூட ரெண்டு நாள் மாவை புளிக்க வச்சு அப்புறம் அதிரசம் பண்ணாதாங்க சூப்பரா இருக்கும். இவங்க கல்லு கல்லா எடுக்கிறாங்க. எவனுக்கும் பயிற்சி கொடுக்கறது இல்ல, எவனுக்கும் எதுவுமே தெரியாது. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு என்னன்னு தெரியாதுங்க. போடு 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 புள்ளிய குடு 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 ஏத்து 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 என்னாச்சு புள்ளி? அந்த கலெக்டர் முன்னாடி போயிட்டாரு, நீ ஏன் பின்னாடி வர, வா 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 வான்னு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். அதை விட கொடுமை எலெக்ஷன் கமிஷனருக்கு என்னன்னு தெரியல. வெளியே சொன்னா வெக்கம், தலையில அடிச்சுக்கிற வேண்டிய இருக்கு. அவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அந்த மேனுவல்ல என்ன சொல்லிருக்கோ அதுபடி தாங்க நடத்தணும். ஆளுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க. மனித அடிமைகளாக எஸ்ஐஆர்ல எல்லாரையும் பயன்படுத்துறாங்க. எனவே தேர்தல் ஆணையத்திற்கு நம்ம எச்சரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு. ஜாக்டோ ஜியோவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையே, என்ன இவர் பேசுறாங்க நினைக்காதீங்க. ஓட்டுக்கு ஓட்டு ரொம்ப ஓட்டை இல்லாம ஆக்கி போடுவாங்க. அவன் அரைகுறை அறிவு ஆபத்தானது, இல்லாம ஆக்கி போடுவாங்க. எனவே எஸ்ஐஆரை தேர்தல் ஆணையம் முறையான வழிகாட்டுதல், முறையான பயிற்சி, முறையான கட்டமைப்பு, முறையான அலுவலர்களை நியமித்து அதை சரியா செய்யணுங்கிறதை இந்த கூட்டத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இப்ப ஐயா என்ன மூடுல இருக்காருன்னா, ஆயிரம் ஆயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பீகார்ல நிதிஷ்குமார் என்ன பண்ணாரு, பதினாலாயிரம் கோடி ரூபாய் கடனை வாங்கி ஒவ்வொரு அம்மாவுக்கும் பத்தாயிரம் கோடி பத்த பத்தாயிரம் கொடுத்துட்டாருங்க. எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷனுடைய கான்டாக்ட் ரூல் நடைமுறையில இருக்கையில பத்து ரூபா கொடுத்தாவே தப்புங்கிறான். இவன் பத்தாயிரம் ரூபாவை பதினாலாயிரம் கோடிய எல்லாரும் அக்கௌண்ட்லயும் போட்டா அவன் ஜெயிப்பான ஜெயிக்க மாட்டானா? ஜெயிப்பான ஜெயிக்க மாட்டானா? அவன் தாங்க ஜெயிப்பானா? பத்தாயிரம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு பதினாலாயிரம் கோடி சூறையாடிட்டான். ஐயா அந்த நினைப்புல இருக்காரு நம்ம ஐயா. நம்ம ஐயா பொங்கலுக்கு ஐயா ஏழாயிரம் கொடுத்துடலாம், எவ்வளவு காசை எடுத்து அள்ளி விட்டுலாம் நிதிஷா இருக்காரு. எச்சரிக்கை செய்கின்றோம், நாங்கள் போர்க்களத்தில் வந்தால் வெற்றி தான். அப்படி நீ போர்க்களத்துக்கு வந்து நீ பென்ஷன் கொடுத்தீங்கன்னா உனக்கு தோல்வி, குறைச்ச சீட்டு வந்துருவே. போர்க்களத்தில் எங்களை சந்திப்பதற்கு முன்பே பென்ஷனை கொடுத்தோம். போர்க்களத்துக்கு வந்தால் நாங்கள் பென்ஷனை பெற்றுட்டு தான் திரும்ப வருவோம். அதை இல்லாம நீ ஏதாவது சொல்லி தப்பிச்சேன்னா வேற அறுத்துருவோம். அதுல எந்த மாறுபட்ட கருத்து இல்லை, ஜெயிக்கவே முடியாது. நம்ம மேல கூட சில புகார்லாம் இருக்கு. ஏன் டைரக்டா சொல்லிட்ட படிக்கிறான், அப்படி வரணும் இப்படி வரணும், மானத்தை மானத்தை உள்ள வளைக்கணும், மணலை கைகாத்திருக்கணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும். படிச்சு வேலைக்கு வந்தா ஐயோ தலையில அடிச்சுக்கிற இருக்கு நிர்வாக கட்டமைப்பு. இது மாற்றப்பட வேண்டும், திருந்த வேண்டும். திருந்த வேண்டும் என்றால் அரசு ஊழியர் ஆசிரியருடைய கோரிக்கை நிறைவேறணும். வேலையற்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கணும். காலமுறை ஊதியத்தில் எல்லா பணி நியமனங்களும் நியமிக்கப்படணும். வே- வேறுபட்ட ஒரே ஒரே பணிக்கு ஒரே ஊதியம் கொடுக்கணும். மாறுபட்ட ஊதியம் ஊதிய முரண்பாடு இருக்கிறது. இவையெல்லாம் களைய களைய களையப்பட வேண்டும். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜாக்டோஜியோனுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள் என கூக்குரலிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.